Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். இன்றைக்கி டபுள் ஹெட்டர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நேற்றே கேட்டீங்க சார் மும்பை இந்தியன்ஸ் ப்ரிவியூ போடலன்னு, டைம் கிடைக்கல, தான் போட முடியல. எனிவே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிச்சு பார்த்துருப்பீங்க. 257 for 4 அன்றைக்கி 20 ரன்னு 20 ஓவரில். சாரி, it's a huge chase தான். But one team who can சேஸ்னால் கண்டிப்பாக Mumbai Indians can chase the score. And they have the players இல்லையா? ரோஹித் சர்மா ஆகட்டும், இஷான் கிஷன், திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் ஒரு இம்பாக்டாக, Tim David, of course their captain Hardik, Nabi coming at number 9, அவரு கூட பிக் பிக் சிக்ஸஸ் அடிக்க முடியும். பர்ஃபெக்ட் பேட்டிங் விக்கெட்டு. இப்போ வர வர எல்லாமே நேற்றே பாருங்க 262 சேஸ் பண்ணிட்டாங்க. அந்த லீஸ்ட் எக்ஸ்பெக்டட் பஞ்சாப் கிங்ஸ். ஸோ அவங்க சேஸ் பண்ணும்போது இவங்க ஏன் சேஸ் பண்ண முடியாது 258? ஆனால் இது வரைக்கும் ஹையஸ்ட் சேஸ் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸுக்கு அகைன் சிஎஸ்கே தான் 219 ஃபார் 6 சேஸ் பண்ணாங்க 2021இல். ஐபிஎல் ஹையஸ்ட் சேஸ்னால் நேற்று நடந்தது தான் 262. Only thing they have to be careful with Axar Patel and Kuldeep Yadav. ரெண்டு பேரும் இருக்காங்க, அவங்க போலிங் அவங்க விளையாடணும். கலீல் அகமது, முகேஷ் குமார் அண்ட் லிசர்ட் வில்லியம்ஸ் அவங்களாம் ஈஸியாக விளையாடுவாங்க. அக்சர் அண்ட் குல்தீப் எதுக்கு சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், இத்தனை ரன்னு விழுந்ததில்லை. ஃபர்ஸ்ட் 5 ஓவரில் 5 போலர் மாற்றிட்டார் Hardik Pandya. Luke Wood first over 19, Bumrah first over 18, Thushara first over 18, Piyush Chawla first over 14, Hardik Pandya first over 20. இந்த 5 ஓவர்லேயே இவ்வளோ ஸ்கோர் ஆயிடுச்சு. 5 ஓவரில் 89, பவர் பிளேயில் 92 ஃபார் நோ லாஸ், 10 ஓவரில் 128 ஃபார் 2, முடியும் போது 257. அடுத்த 10 ஓவர்லையும் கிட்டத்தட்ட 130 ரன்ஸ் கிட்ட அடிச்சிட்டாங்க. Piyush Chawla leg spinner might be wicket expensive, but their wicket taker. இன்றைக்கி பாருங்கள் என்ன பிரமாதமாக Piyush Chawla 4 over 36 தான். இவ்வளோக்கு ஃபர்ஸ்ட் ஓவரில் 14 ரன் விழுந்து. நேற்று கூட சுனில் நாராயண் அண்டர் the lights ரொம்ப நல்லா போலிங் போட்டார். Piyush Chawla bowled very well, 9 economic rate. Hardik Pandya 2 overs 40, 5 over change வந்தார். எப்போ வந்தாலும் அவருக்கு அடி உழுவுது, என்னதான் பண்ண முடியும். பட் நபி 2 ஓவர் 20, நபிக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஓவர் கொடுத்துருக்காங்க தோணுது. ஏன்னா ஸ்பின்னர் தானே அங்கே கம்மியாக போட்டிருக்காங்க. இப்போது பியூஷ் சாவ்லா விக்கெட் எடுத்ததுக்கப்புறம் அவர் காமிச்சார் பாருங்க, எவ்வளோ ஈஸியாக அவுட் பண்ண பாரு ஜேக் ஃப்ரேசர்னு. அண்ட் நபி இன்னும் கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். But anyway Jake Fraser brilliant innings அப்பா, ட்ரீட் டு வாட்ச். க்ரௌடு வெயிலில் வந்து உட்காந்துருக்காங்க. 27 பாலில் 84ங்க, 16 4 6 6, 311 ஸ்ட்ரைக் ரேட்டு. சூப்பர் நாக்கு சப்போர்ட் கொடுத்தாரு. எடுத்தோன்னே அபிஷேக் போரேல் 36. அப்புறமா ஷாய் ஹோப், அவர் வெஸ்ட் இண்டீஸ் விளையாடும் போது 120 தான் ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டு. இங்கே இன்றைக்கி என்னன்னா 142 ஸ்ட்ரைக் ரேட்டில் 17 பாலில் 41 சொல்லி தான் அமிச்சாங்க போய் அப்படின்னு. ரிஷப் பந்த் ஒரு 29, ஸ்டப்ஸ் ஒரு 48 நாட்டோட அக்சர் பட்டேல் கடைசியில் வந்து கொஞ்சம் runs. But nevertheless it will be an interesting chase. ஒன்று தான் எனக்கு புரியல, டாஸ் ஜெயிச்சோடனே கேட்டார் என்ன பண்ண போறீங்கன்னு. ஹார்திக் பாண்டியா சொன்னார் சின்ன கிரவுண்டு அதனால சேஸ் பண்ண போகிறேன். நான் எப்போவுமே சொல்கிறது ரெண்டும் ஒரே இதுதான், வெயிலில் மட்டும் ஃபீல்ட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு டயர்ட் ஆகிடுவீங்க, ஃபெட்டிக் ஆகிடுவீங்க. பெரிய ஸ்கோரை பாலில் போட்டால் will come under pressure. Bat first. ஏன்னா வெயில், இப்போ வெயிலில் எல்லாம் அங்கங்கே ஓட விட்டாங்க பாரு. 257 ரன். இப்போ அந்த அந்த எனர்ஜி, அந்த ஃபிட்னஸ் லெவல் வேறு இருக்கணும். இப்போ இஷான் கிஷன் கீப்பிங் பண்ணிட்டு வேறு வந்திருக்காரு, எவ்வளோ தூரம் பண்ண முடியும்? ஸ்மால் பவுண்ட்ரி இதெல்லாம் ஒரு காரணமாக எனக்கு புரியல. சின்ன பவுண்ட்ரி சேஸ் பண்ண ஈஸியாக இருக்குன்னு maybe they can chase it, will see. ஆனால் தீர்க்கமான முடிவோடு வந்தார் இப்போ இவர் ரிஷப் பந்த். கேட்டாங்க நீ என்ன பண்ணலாம்? நான் பேட்டிங் I don't want to field in the ஹீட்டுன்ட்டார். இங்கே நான் பேட்டிங் பண்ணுறது தான் இருந்தோம். I am happy that we are going to bat. ஏன்னா டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்துட்டார். ஃபீல்டிங் எடுத்ததுக்கப்புறம் எடுத்தோடனே பயங்கரமாக 5 ஓவர் 89. ட்ரெண்டே அப்படி தான் போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்க நீங்கள் எல்லாமே batting pitch, flat pitch, nothing for the bowler. பும்ராக்கே அடி உழுதுன்னா பாருங்கள். ஆனால் பும்ராவோட செகண்ட் ஓவர் ஆறாவது ஓவருக்கு அப்புறம் வந்து அப்புறம் 3 ரன் தான் கொடுத்தார். அவர் தான் கொஞ்சம் கண்டெயின் பண்ணார். பும்ரா கிளாஸ் is class, இதுதான் கிளாஸ். 4 ஓவர் 35 ரன், ஒரு விக்கெட், மேட்ச் முடியும் போது. இவ்வளோக்கு ஃபர்ஸ்ட் ஓவரில் பும்ரா போட்டு 18 ரன் அடிச்சாங்க. அடுத்த 3 ஓவரில் 17 ரன் தான் அவர் கொடுத்துருக்காரு. இம்பார்ட்டன்ட் விக்கெட் வேறு எடுத்தார். துஷாரா அவர் எல்லாருக்குமே வரும்போது அவருக்கு வந்து 4 over 55. Luke Wood 4 over 68. இந்த ரெண்டு பேருமே எட்டு பேரும், இவங்க எட்டு, அப்புறம் ஹார்திக் பாண்டியா ரெண்டு, 10 ஓவர். இவங்க மொத்தமே இவங்களே கிட்டத்தட்ட 150 ரன்னுக்கு மேலே கொடுத்துட்டாங்க இந்த மூணு பேரை, Luke Wood and Hardik and Thushara. But what to do, they can also chase. Luke பாப்பா என்ன ஆகுதுன்னு. அவங்க they have very good spin attack, they to be very careful. Kuldeep Yadav இது நைட்டு மிஸ்ட்டு பனிலாம் கிடையாது, ஈரமாயிடும், துடைக்கணும் பாலெல்லாம், and they are very intelligent bowler. அந்த 8 ஓவர் will decide Kuldeep Yadav and Axar Patel. பார்ப்போம். பிளிஸ்டரிங் ஸ்டார்ட் வேணும் ரோஹித் சர்மானால். ஃபீல்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபெட்டிகாக இருக்குமோ இது. But anyway, nevertheless match 40th over வரைக்கும் போகும். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இன்ட்ரெஸ்டாக அது ரிவ்யூ எடுத்து நான் வரேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த இடத்துல மேட்ச் மாறிச்சு, எவ்வளோ ஸ்கோர் ஆச்சு, என்ன ஏதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் டெல்லிக்கு எதிராக, டெல்லி இது வரைக்கும் 213 தான் ஹையஸ்ட் ஸ்கோர் மும்பைக்கு எதிராக. இதுதான் இப்போ அதையும் பீட் பண்ணிட்டாங்க, 257 வந்துச்சு. பார்க்கலாம். 262 சேஸ் ஆகும்போது 259 ஏன் சேஸ் ஆக போகக்கூடாது? இப்படி சூரியகுமார் யாதவ்ல இருக்கா, திலக் வர்மா, டிம் டேவிட். We'll see என்ன ஆகுதுன்னு. உங்கள் கருத்து வாசம். அப்புறம் மற்ற நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.